அன்பு நெஞ்சங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். நான் உங்கள் ஆம்பூர் நசீர். மக்களவை தேர்தல் மொத்தமாக ஏழு கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. அதில் இதுவரை நான்கு கட்ட தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் பாஜக முன்னூற்றி மூன்று இடங்களை கைப்பற்றியது. இந்த தேர்தலில் அப்கி பார் சார்சோ பார் எனும் ஆக்ரோஷமான கோஷத்தோடு பிரச்சாரத்தை மேற்கொண்டனர் பாஜகவினர். மோடிஜி சென்னைக்கு வந்திருந்த நேரத்தில் ரோட் ஷோ மேற்கொண்டார். அப்போது அப்கி பார் சாக்கோபார் என்று சென்னை வாசிகள் பதிலடி கொடுத்ததால் கடுப்பான பாஜகவினர் அந்த கோஷத்தையே தொடக்க நிலையிலேயே கைவிட்டதையும் நாம் பார்த்தோம். ஆனாலும் தேசிய ஊடகங்களை தன்வசமாக்கி கொண்டு தான் சொல்வது மட்டுமே உண்மை என மோடி சித்தரித்து வருகிறார். இருந்தாலும் மோடியின் பொய்கள் மக்களிடத்திலே அம்பலப்பட்டு கொண்டே இருப்பதையும் நாம் பார்த்து வருகிறோம். ஒரு இடத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட மோடி பொது சொத்துக்களை எல்லாம் இஸ்லாமியர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள், அபகரித்துக் கொள்கிறார்கள் என திடீரென எச்சரித்தார். கடந்த பத்து ஆண்டுகளில் இவரது நண்பர்களான அதானி, அம்பானி போன்ற முதலாளிகளுக்கு பொது சொத்துக்களை வாரி வழங்கியதை மக்கள் மறந்திருப்பார்கள் என்ற நம்பிக்கையில் முதல் நான்கு கட்ட தேர்தலில் இஸ்லாமியர்களை மிக பெரும் தீய சக்திகளைப் போல் சித்தரித்த மோடி திடீரென்று இரண்டு நாட்களுக்கு முன்னாடி நான் ஹிந்து முஸ்லிம் பற்றி பேசினால் அரசியலில் இருக்கவே எனக்கு தகுதி இல்லை என்று அந்தர்பல்டி அடித்ததையும் நாம் பார்த்தோம். அது மட்டுமல்லாமல் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை இருக்கு இல்லையா, இது முஸ்லிம் லீக் மொழியில் எழுதப்பட்டுள்ளது என்று பிரச்சாரம் செய்தார். நேற்றைய பிரச்சாரத்தில் மாவோயிஸ்ட் அறிக்கையாக இது இருக்கிறது என்று பிரச்சாரம் மேற்கொண்டு வருவதை நாம் பார்க்கிறோம். ராகுல் காந்தி பிரதமராவதை பாகிஸ்தானே விரும்புகிறது என்று ஒரு குண்டை தூக்கி போட்டதையும் நாம் இந்த தேர்தல் பிரச்சாரத்திலே பார்த்தோம். ஆனால் மோடியின் இத்தகைய வெற்று பேச்சு மக்களிடத்திலே எடுபட்டதாக தெரியவில்லை. இது குறித்து கருத்து கூறிய நம்முடைய அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள், ஆயிரம் பீரங்கி விட்டாலும் ஆழாக்கு மண்ணு உதிராது என்ற பழமொழியை கூறி எத்தனை பொய் பேசினாலும் வெறுப்பு பேசினாலும் இந்தியா மீது பற்று கொண்ட எந்த ஒரு குடிமகனும் பிரதமர் மோடியை இனியும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை, ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பிரதமரே இப்படி பேசுவது இந்திய வரலாற்றில் ஒரு கரும்புள்ளி என்று கூறியதை இங்கே நினைவுபடுத்த விரும்புகிறேன். இவையெல்லாம் ஒரு புறம் இருக்க, குஜராத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட மோடி உலகின் அமைதியை ஏற்படுத்தும் நாடாக இந்தியா இருக்கிறது என்று கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் பேசியதை நாம் பார்த்தோம். அப்படி அவர் சொல்வது உண்மையா என்று நாம் ஆராய்ந்து பார்த்தால் அதிர்ச்சியான உண்மை வெளிவந்தது. ஆம், ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம், வெல்பீயிங் ஆராய்ச்சி மையம் மற்றும் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் நெட்வொர்க் இணைந்து நடத்திய உலகின் மகிழ்ச்சியான நாடுகள் பட்டியலில் நூத்தி இருபத்தி ஆறாவது இடத்தில் இந்தியா இருக்கிறதாம்.
இதற்கு என்ன அர்த்தம்? அமைதியின்றி மக்கள் இந்தியாவில் வாழ்ந்து வருகிறார்கள் என்றுதானே அர்த்தம். பாஜக ஆளும் மாநிலங்களில் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பல மடங்கு அதிகரித்துள்ளதாக தேசிய ஆணையங்களின் ஆய்வறிக்கைகளை தெரிவிக்கின்றன. மேலும் பாஜக ஆட்சியில் இருக்கிற மணிப்பூரில் கலவரம் தொடங்கி சுமார் எண்பது நாட்களுக்குள் ஒரு லட்சம் பேர் தங்களது வீடுகளை விட்டு வெளியேறியிருக்கிறார்கள். சுமார் ஐந்தாயிரம் வீடுகள் எரிந்து சாம்பலாக்கப்பட்டிருக்கின்றன. கிறித்துவ மக்களின் மத ஆலயங்கள் இடிக்கப்பட்டிருக்கின்றன. ஆயிரக்கணக்கான பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்குள்ளாகி இருக்கிறார்கள். இதைத்தான் அமைதி என்கிறீர்களா மோடிஜி? தங்களுக்கு குறைந்த ஆதாய விலை வேண்டும் என்று அமைதியான முறையில் போராடிய சீக்கிய விவசாயிகளை கைது செய்தும் அவர்கள் மீது புகை கொண்டு வீசியும் கடுமையான தாக்குதலை தொடுத்தும் நூற்றுக்கணக்கானவர்களை படுகாயமடைய செய்தும் அந்நிய நாட்டு மக்களைப் போல் அவர்களை நடத்தி அவர்களின் நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றாமல் கொடுமைப்படுத்தியது ஒன்றிய பாஜக அரசு. தற்போது ஓட்டுக்காக தலையில் டர்பன் கட்டிக்கொண்டு சீக்கியர்களின் உணவை சமைப்பது போன்று போட்டோ ஷூட் எடுத்து நடித்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்புகிறார். உண்மையான அமைதி எது என்பதை மக்கள் உணர ஆரம்பித்து விட்டார்கள். அந்த அமைதியை ஏற்படுத்த மக்கள் முடிவும் செய்து விட்டார்கள் என்பதைத்தான் தற்போது வெளிவரக்கூடிய செய்திகள் தெரிவிக்கின்றன. ஜூன் நான்கில் வெளிவரக்கூடிய நல்ல செய்திக்காக உங்களோடு சேர்ந்து நானும் காத்திருக்கிறேன். நன்றி.